எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களால் என்ன சேவை செய்ய முடியும்? ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாரு? ஒவ்வொரு ஆத்மாவாலையும் குறைஞ்சது ஒரு மூணு சேவை செய்ய முடியும் அப்படின்றாரு. ஒன்று ManasaSeva. அப்படின்னா என்னன்னா, உட்கார்ந்த இடத்துல இருந்து உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி ஆத்மாவும் சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ண முடியும். ரெண்டாவது சேவை என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச இந்த நாலேஜை வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணி நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து அடுத்தவங்களுக்கு சொல்றது. இப்படிலாம் இந்த நாலேஜ் கற்றுக்கிட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றது. அதாவது ஞானத்தை கொடுக்கறது. இது ரெண்டாவது. மூணாவது வந்து பொருளாதார சேவை. உங்ககிட்ட ஒரு ஒரு ரூபா இருக்குன்னா நீங்கள் இருபது பைசா வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் வந்து தான தர்மம் பண்ணலாம். ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு போட்டுக்கலாம். நூறுரூவா இருந்தால் எவ்வளோ, ஆயிரம் ரூபா இருந்தால் எவ்வளோன்னு கணக்கு போட்டுக்கலாம். இதில் மூணுல ஏதாவது ஒன்று பண்ணலாம். நம்ம வந்து எட்டு வருஷமாக அந்த யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். ஆனால் உங்ககிட்ட நான் பார்த்து கேட்காத கேள்வி என்னென்னா, நீங்களாம் என்ன சேவை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. இப்போ எனக்கு கேட்கணும்னு தோணுது. ஓகேவா? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நாங்கள் இந்த இந்த சேவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? இதில் நம்ம வந்து சங்கமத்தோட கடைசி காலகட்டத்தில் வந்திருக்கோம். ஓகேவா? நம்ம என்ன சேவை செய்கிறோமோ அதுக்கேற்ற பலன் தான் நமக்கு சத்தியுகத்திரேதாயத்தில் பதவிகளாக கிடைக்கும். அப்போ இன்னைக்கும் நம்ம காரண காரியங்கள் சொல்லிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அப்படி பண்ணுறேன், நிறைய பேர் சொல்கிற ஒரே பதில் என்ன தெரியுமா? நான் வந்து ManasaSeva செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரமாத்மா என்ன சொல்கிறாரு? மனசா சேவைன்றது யாருக்கு சொல்கிற, எல்லாரும் பண்ணணும். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக யார் பண்ணணும்னா, இப்போ வீட்டிலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூட்டு வெளி, வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக முடியாது அப்படி இருக்க பெரியவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் உட்காந்த இடத்துலேருந்து எட்நூறு கோடி பேருக்கு இந்த ManasaSeva பண்ணலாம். இருபது வயசு பையனும் அதான் சொல்கிறான், நான் ManasaSeva பண்ணுறேங்க அப்படின்னு. இது ஏற்புடையது இல்லைன்னு பரமாத்மாவே சொல்கிறார். ஓடி ஆடுற வயசில் நம்ம வந்து ஓடி ஆடி தான் சேவை பண்ணோம். முடியாத வயசுல சேவை பாருங்களேன், நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் சேவையில் நீங்கள், நான் சொல்கிறேன், ஓடி ஆட தெரிஞ்சவங்க வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் இல்லை ஆஃப் அன் ஹவர் கூட நீங்கள் ManasaSeva பண்ணீங்க. பாக்கி ஒரு ஏழரை மணி நேரம் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் சேவை தான் பண்ணணும். முடியாதவங்க எட்டு மணி நேரமும் ManasaSeva பண்ணிக்கலாம். இப்போ இந்த முடிகிறவங்களே நான் ManasaSeva மட்டும் தான் பண்ணுறேன், எனக்கு அதான் டைம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வேலைன்ற பேரில் பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை பண்ணுறாங்க. அது குடும்பத்துக்காக, வருமானம் ஈட்டுறதுக்காக. பரமாத்மா என்ன சொல்கிறீங்க, எட்டு எட்டாக பிரித்து சொல்கிறாரா? அப்போது நீங்கள் கொஞ்சம் திருப்தி இருக்கணும். அதாவது எனக்கு கிடைக்கிற காசை வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியுது, எனக்கு போதும், அதுக்கு எட்டு மணி நேரம் உழைக்கிறேன், பாக்கி எட்டு மணி நேரத்தில் பரமாத்மா நினைவு ப்ளஸ் சேவை அது கொடுக்குறேன் அப்படின்னு கொண்டு வரணும். ஓகே, இதில் ஒரு வாட்டி நல்ல ஒரு அனுபவம் சொல்றேன் பாருங்களேன். பாபா மீட்டில் நடந்த ஒரு அனுபவம்.
பரமாத்மா பாபா மீட்டு வந்திருக்கிறாரு, கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு, நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ பரமாத்மா கேட்ட கேள்வி என்னென்னா, எத்தனை பேர், பொதுவாக உங்களுக்கு தெரியும்ல, ஈவினிங் தான் வருவார், ஒரு ஏழரை மணிக்கு கிளாஸ் எடுப்பார். எங்கே சென்டர் கீதா பாடசாலையில் கதையெல்லாம் எப்படி இருக்கும்னா, மோஸ்ட்லி இப்போவும் அப்படி தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஈவினிங் செஷன் இங்கே கட் பண்ணிடுவாங்க. பாபா மீட் இருக்கிற அன்னைக்கு ஈவினிங் கிளாஸஸ் எங்கேயுமே நடக்காது, கீதா பாடசாலையில் நடக்காது. மெயின் சென்டருக்கு போயிடுவாங்க. எதுக்குன்னா அன்றைக்கி லைவ்ல பாபா மீட் இருக்குன்றதுனால அங்கே போய் கூட்டம் கூட்டிடும். பரமாத்மா ஒரு ஒரு ஏழே கால் ஏழு இருபது போல் வருவார். அப்புறம் ஏழரை ஏழே முக்கால் போல் கிளாஸ் எடுக்க ஆரம்பிப்பார். இதுதான் ஜென்ரல் ட்ரெண்ட். அப்போ என்னைக்கு என்ன நடக்காது அப்படிங்கன்னா, அன்னைக்கு ஈவினிங் கிளாஸ் நடக்காது, மார்னிங் கிளாஸ் நடந்துடும். அன்னைக்கு பாபா என்ன கேட்டார்னா, யாரெல்லாம் சேவை செய்துட்டு வந்தீங்க, கிளாஸில் எடுக்கிறவங்க கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டார். அன்னைக்கு ஈவினிங் நடத்தலை, அதனால் நட போகலை. அதனால் நான் ஈவினிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன் பாடியில் அப்போல்லாம். இவங்களே அந்த சிஸ்டம் படி நடத்தாத போது நம்ம எப்படி போய் நடத்த முடியும்? அதனால் நடத்தலை. அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா, ஒரு சேவையும் பண்ணாமல் என் முன்னாடி வந்து எப்படி நிற்க முடிஞ்சது உங்களால் அப்படின்னு கேட்டார். என்ன செவில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஆஹா, சொல்றது கரெக்டு தானே, ஏழரை தானே வராரு, ஆறு மணிக்கு என்னோட கிளாஸு, ஆறரைக்கு அன்னைக்கு ஃபாஸ்ட் ட்ராக்ல முடிச்சோன்னு வச்சுக்கோங்க. நம்ம டீட்டெயிலாக எடுத்தால் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எடுத்திருக்கோம். ஃபாஸ்ட் ட்ராக் எடுத்தால் ஆறு மணி நேரத்தில் படிச்சு முடிச்சிடலாம்ல, முடிச்சுட்டு கிளம்பி கரெக்டாக பாபா மீட்டுக்கு வந்திருக்கலாம்ல. ஸோ அதுலேருந்து எந்த ஒரு ஈவினிங் அந்த பாபா மீட் அன்னைக்கு கூட நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், நான் பாடியில் எடுக்கும் போதெல்லாம். ஓகேவா? என்ன யாரும் வரமாட்டாங்க, எல்லாம் மீட்டுக்கு தான் போவாங்களா இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா பாபா எனக்கு கொடுத்த கட்டளை, அதனால நாங்கள் உட்காந்து நான் மட்டுமாவது உட்காந்து வாணி படிச்சுட்டு தான் வருவேன். ஓகேவா? இதுதான் பாபா நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரு. ஓகே, இப்போ வந்து சிவராத்திரி டைமு, அதனால இப்போ நிறைய ஆத்மாக்கள் சிவராத்திரிக்காக அங்கே இருக்காங்க. இந்த சேவை கேட்கும்போது நிறைய பேர் எக்ஸ்பெஷலி இந்த மதுவன் போகிற கூட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இன்னைக்கு மதுவனில் இருக்கேன், ஒரு வாரம் நான் மதுபனில் இருப்பேன், அந்த டைம் விட்டுருங்க, வந்ததுக்கப்புறம் சேவை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது அவங்களுக்கு ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது, அங்கே இருக்கும்போது பண்ண முடியாதுன்றதுனால சொல்கிறாங்களா இருக்கலாம். நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு தம்பி இருக்கார் இல்லையா, நம்மளுடைய என்ன போல் வாழ்வு ஒம்பது லாங்குவேஜில் பண்ணுறாரு. அவரும் இப்போ மதுபனில் தான் இருக்கார். ஓகே, ஒம்பது லாங்குவேஜ் எப்படி பண்ணுறதுன்னா, இவருக்கு எல்லா லாங்குவேஜ் இவருக்கு தெரியாது இல்லையா, தமிழ்காரர் தான், தமிழ் தான் தெரியும். பாக்கி ஒம்பது லாங்குவேஜ், ஒம்பது வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஒம்பது டீம் பண்ணுது. இப்போ பாருங்களேன், நம்ம யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரியும். நான் இப்போ கேரளாக்கெல்லாம் போகிறேன்னு வச்சுக்கோங்க, வெளியூருக்கெல்லாம் போகிறேன், அப்போ கூட என்னோட முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வரும். இதுக்கு காரணம் என்ன, ஷெட்யூலிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எனக்கு கேரளா போகிறேன்றது எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால் முன்னாடியே வீடியோ போட்டுருவோம், நான் ஷெட்யூல் பண்ணி வச்சிருவோம். அதனால் நான் ஊரில் இருக்கேன் இல்லைன்றதெல்லாம் என்னை பாதிக்கவே பாதிக்காது. கரெக்டாக அந்தந்த டைமுக்கு அந்த டேட்டில் அந்த வீடியோஸ்லாம் வந்துடும். ஆனால் இந்த தம்பியால் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒம்பது டிஃப்ரெண்ட் டீமு, அந்தந்த டீம்காரங்க ஊரில் இருப்பாங்க, அவங்களால வேலை பண்ண முடியும். அவங்க அன்றைக்கி தான் கொடுப்பாங்க. இவர் மதுபனில் இருக்கிற அன்றைக்கி தான் கொடுப்பாங்க. அவர் என்ன சொன்னா, அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, நான் எல்லாம் பத்து பத்து நிமிஷம் வேலை நான் பார்த்துக்கிறேன். மதுபன்லேயும் இருப்பார், பாபா இது மீட்டும் அட்டன் பண்ணுவார், ஒம்பது லாங்குவேஜில் இருக்க இந்த இதையும் பண்ணுறார். சின்ன பையன். அப்போ அவரோட ஊக்கம் உற்சாகம் தானே அதை பண்ண வைக்குது. ஸோ நம்ம எங்கே இருந்தாலும் சரி, இன்ஸ்ப irrespective of the work that we handle, நம்மளால் பண்ண முடியணும். நம்ம கொடுக்குறதெல்லாம் எக்ஸ்கியூஸ் தாங்க. இப்போ முடியாது, அப்புறம் பண்ணலாம், அன்னைக்கு பண்ணலாம், அதுக்கு அடுத்த நாள் பண்ணலாம், ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பண்ணுறேன், இப்போ முடியாது. இதெல்லாம் வந்து நம்ம நம்மளே வந்து ஏமாத்திக்கிற ஒரு வேலை தான். சரி, அப்போது இந்த விஷயம் ஒவ்வொருத்தரும் கவனிச்சா நல்லது. இப்போ நீங்கள் ஒரு பொறுப்பை எடுத்துக்கங்க, ஏதாவது ஒரு சேவை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பாருங்களேன், நம்ம பேசிட்டே இருக்கும்போது நம்ம தினசரி முடிக்கும் போது நம்ம ஒரு ஒரு புது புது விஷயம் சொல்லலாம். நம்ம அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம் அப்படின்னு நான் நாங்கள் ஏதோ அடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். இப்போ புதுசாக என்னென்ன, நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் வந்து டெய்லி வாணி அதை வந்து போடுறோம். இது போட வேண்டிய காரண காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மதுபன் முரளின்னு ஒன்று இருக்குது, அது மவுண்ட் அபுலேருந்தே வருது. டாக்டர் லூஹார் அவரோட வெப்சைட்டும் இருக்குது. கடந்த சில மாதங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னா, ரொம்ப வருத்தம் தர வருத்தம் தர மாதிரி இருக்குது. அப்படின்னா என்ன, ஒரே வாணி நாலு நாள் கழிச்சு திருப்பி ரிப்பீட் பண்ணுவாங்க. ஒரு நாள் வாணி வரவே வராது. சில நாட்கள்ல எப்படின்னா ரெண்டு மூணு வாணி மெர்ஜாகி இருக்கும். அதாவது ரெண்டு மூணு வரதானா இருக்கும். என்ன இன்னைக்கு வாணி அன்னைக்கு வாணிலாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி, அப்போ என்னன்னா ஒரு பொறுப்பே இல்லாமல் சேவை பண்ணுற மாதிரி இருக்குது அவங்களோட சேவை. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது நம்ம யாருக்கு பண்ணுறோம்? பரமாத்மாவுக்காக பண்ணுற ஒரு சேவை. அது எப்படி ஒரு பொறுப்பில் கேட்டால் ஒரே பதில் தான் வரும், ட்ராமா பிரதர், ட்ராமா அப்படின்னு. யாரும் இது பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. யார் பண்ணுறான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அப்போ அன்னைக்கு முடிவு பண்ணது, நம்ம நம்ம சேனலில் ஆரம்பிச்சிடலாம், நம்ம பொறுப்பாக இருக்கும். பாருங்களேன், இப்போ நான் சொல்கிறேன், பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வாணி இந்த லட்சம் தான் இருக்குது, அதாவது குளறுபடியோடு தான் இருக்குது. அப்போ நம்மளே ஒன்று ஆரம்பிக்கணும். ஆக்சுவலாக இது நான் ஆரம்பிக்கல, வேற ஒரு தம்பி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஓகேவா, நம்ம பாபா கனெக்ட் பண்ணுறோம், டக்குன்னு யாருக்கா தோணுது ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட பியூட்டி என்னென்னா, அந்த வாணி ஆடியோ வரும், அதில் கூடவே வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு டெக்ஸ்ட் போயிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் படிக்கிற மாதிரியும் படிக்கலாம், கேட்டுகிட்டே கூட இருக்கும். இந்த இதில் போட்டிருக்காரு. இதில் வந்து நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் போட்டிருக்கோம். நீங்கள் எப்படி பார்க்கலாம்னா, டிவைன் கனெக்ஷன் வெப்சைட் போங்க, மெனு பார்ல ரிசோர்ஸஸ்னு இருக்கும். கீழே வந்தீங்கன்னா டெய்லி வாணி, ராஜயோகா டெய்லி வாணின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாணி அன்னன்னைக்கு பார்த்துக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக அன்னன்னைக்கு மாறிடும். இது விஷயமா நமக்கு யார் தேவைன்னா, அன்னன்னைக்கு வாணியை படித்து தர்றதுக்கு ஆத்மாக்கள் தேவை. ஏற்கனவே இருக்காங்க. என்னென்னா எல்லாரும் மனிதர்கள் தானே, அவங்களால முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் சேவைலாம் பண்ண முடியுமான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான். இப்போ ஒரு வாணி வந்து கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகுது. இப்போ ரெக்கார்டிங்கும் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும் இல்லையா? அப்போ இந்த செய்தி தர தம்பிக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை ஹவர் ஆகுது அந்த சாஃப்ட்வேர் வச்சு பண்ணுறதுக்கு. அப்போ இது தினசரி பண்ணிட்டு இருக்காரு. அப்போது இந்த ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்குறவங்க வந்து முன்னாடியே நமக்கு ஒருத்தவங்க ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடிலாம் கொடுத்துட்டீங்கன்னா இவர் முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஆளு கிடைச்சாங்க. ரெண்டரை மணி தானே இவர் செலவு பண்ணுறாருல, ஒரு வாணி நான் பண்ணுறேன்னு யாராவது வந்தா இப்போ வீடியோ பார்க்குற உங்ககிட்ட தாங்க நான் கேட்குறேன். ரைட்டு, நான் வந்து வாணி படித்து சொல்கிறேன். இதில் பியூட்டி என்ன, வாணி உங்களுக்காக நீங்கள் படிக்கிறதும் ஒன்று, அடுத்தவங்களுக்காக படிக்கிறதுன்றது வேற ஒன்று. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ பெரிய சேவை இது. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன், மதுபன் முரளி அவுட்டு, அதில் கிடைக்கல, டேட்டா கிடைக்கல, அன்றைக்கி வாணி கிடைக்கல, டாக்டர் லூகாரில் அன்றைக்கி வாணி இல்லைன்னா நம்ம இதில் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஓகே, நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் போங்க, ரிசோர்ஸஸ் லெவலில் கீழே வாங்க, ராஜயோகா வாணி சேவைன்னு டெய்லி வாணின்னு இருக்கும், அதை போய் கிளிக் பண்ணிவிட்டு அந்த இது பார்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ப ஆரம்பிக்கிறது, நம்ம பண்ணால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் இது பண்ணுறது. நான் இல்லை, அந்த தம்பி தான் எனக்கு பல வருஷமாக தெரியும் அவரை. அவரும் கன்சிஸ்டன்சியில் வந்து பெரிய ஆள் தான். ஸோ கண்டிப்பாக பண்ணுவார். ஆக்சுவலாக அவர் தான் இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் ஐடியா எனக்கு கொடுத்ததும் அவர் தான். அவர் தான் குரூப்பில் ஆரம்பித்தது. நான் அதை வந்து சிஸ்டமேட்டிக்காக ப்ரோக்ராமேட்டிக்கலாக போட்டதுனால இப்போ ஏதோ ரொம்ப பர்ஃபெக்டாக போகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் சாஃப்ட்வேர் பண்ணுது. ஓகேவா? அப்போ இந்த தம்பி பண்ணுற சேவை தான் நம்ம இப்போது வெப்சைட்லேயும் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் எனக்கு ஆள் தேவைப்படுது. எதுக்கு தேவைப்படுதுன்னா, வாணி படித்து சொல்கிறதுக்கு ஒரு ஆத்மா தேவைப்படுது, அப்புறம் இந்த எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஆத்மாக்கள் தேவைப்படுது. ஸோ இதில் எல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்சதெல்லாம் பாருங்களேன். எல்லாருக்கும் எல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா யூடியூப் லைவ் வரும், எப்படி வரும்? ஓகே ட்ரை பண்ணுவோம், அப்படி கற்றுக்கணும் கற்றுக்கிட்டு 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 தான் வந்த ஆரம்பிச்சு. இப்போ வந்து எல்லாமே பண்ண தெரியுது இல்லை. ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு எதுவுமே புதுசாக தெரியும். பண்ண ஆரம்பிச்சோன்னா இவ்வளோதானா அப்படின்னு தோணும். சரியா? ஸோ தயவு செய்து இப்போது பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லாருக்கும், ராஜயோகிகளாக இருக்க எல்லாருமே வந்து உங்களை ஏதாவது ஒரு சேவையில் ஈடுபடுத்திக்காங்க. நீங்கள் விரும்புகிறதா இருக்கணும். நம்ம கேட்குற மாதிரி சேவைக்கெல்லாம் வர வேணாம். நீங்கள் இப்போ நான் வாணி படித்து சொல்லுங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் வராது. இப்போ என்னாலேயே வாணி வந்து ஃபுல்லாக இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வந்து அப்படியே பயபக்தியாக படித்து அழகாக சொல்ல முடியுமானா முடியாது. ஆனால் ஜஸ்ட் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ள இது நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இதில் இந்த சேவை என்னால் பண்ண முடியும் சொல்லுங்கள். என்கிட்ட லேப்டாப் இருக்குது, இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது, என்னால் வந்து இந்த எடிட்டிங் சேவை நான் பண்ண முடியும். ரைட்டு, நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுத்துட்றோம், அவ்வளோதானே. பாபா சேவைங்க விரும்பி பண்ணுவோம். ஓகேவா? ஸோ நம்ம சேனலில் இனிமேல் வரும். என்னைக்காவது உங்களுக்கு ரியல் டைமில் அன்னைக்கு வாணி கிடைக்கலன்னா நம்ம இதில் இருக்கும்னு நம்புங்க, கண்டிப்பாக இருக்கும். சரியா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, உங்களால் என்ன சேவை செய்ய முடியும் அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஆனால் தயவு செய்து நான் ManasaSeva மட்டும்தான் பண்ணுவேன்னு சொல்லாதீங்க. இளைஞர்களாக இருந்தால் ஓகே, வயசாயிடுச்சு, ஒரு அறுபதாச்சு எழுபதாச்சு, எங்கேயும் நான் வரவே முடியல, வீட்டிலே இருக்கேன்னா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் ManasaSeva பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். நான் இளைஞராக இருக்கும்போது நானும் இதை தான் பண்ணுவேன்னு சொல்கிறது கரெக்டு கிடையாது. இந்த சேவை விஷயத்தில் பரமாத்மா சொல்கிறாரு, சேவைன்னு சொன்னோன்னு ஆட்டோமேட்டிக்காக ஓடி வர்றவங்க தேவதைகள், சொன்னதுக்கப்புறம் வர்றவங்க மனிதர்கள், சொல்லியும் வராதவங்கள என்ன சொல்லலாம்னு பாபா கேட்குறாரு. ஓகேவா? ஸோ நம்ம தான் நம்மளுடைய பாக்கியத்தை உருவாக்கிக்கிறோம். ஓகேவா? ஸோ நீங்களும் நானும் தான் முடிவு பண்ணிக்கணும் நமக்கு எவ்வளோ பாக்கியம் தேவைன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதை நல்லபடியாக பயன்படுத்திப்பீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.